சட்டத்துறை, ஊடகம் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடன் பல்வேறு குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். கடற்படையின் குழுவொன்று பதினோரு இளைஞர்களை கப்பம் பெறுவதற்காக கடத்தியமை, லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, போத்தல ஜெயந்த உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட பாரதூரமான குற்றங்கள் தொடர்பில் தற்போதைய சட்டமாதிபரின் செயற்பாடுகள் தொடர்பில் பாரதூரமான பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
නීතිපති දෙපාර්තමේන්තුව ළඟට ඇවිල්ලා ගිරිය පුප්ප
சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்பாக வருகை தந்து கூச்சலிட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஜனநாயக முறையில் ஆட்சியாளர் ஒருவரை நியமித்துள்ளோம். அனைத்தையும் செய்வார் என மக்கள் எதிர்பார்த்தனர். ஒரு வருடம் கடந்துள்ளது. தொடர்ந்தும் ஃபைல்கள் மூடி மறைக்கப்படுகின்றன. ஃபைல்கள் வீசப்படுகின்றன. பிரதிவாதிகள் விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் விடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. நடைபெறும் அழிவை தடுத்து நிறுத்துமாறு பொதுமக்கள் எம்மிடம் கோரிக்கை விடுக்கின்றனர். அதனை தடுப்பதற்கு நாம் ஆட்சியாளர்கள் இல்லை. நாமும் நாட்டில் உள்ள சாதாரண மக்கள். அதற்காகவே அவர்களுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வழங்கப்பட்டுள்ளது. அதனையும் வைத்துக்கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் அரசாங்கத்துக்கு காண்பிக்கும் முதல் கட்ட அறிவித்தல். அதேபோன்று சட்டமா அதிபர் தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் இருக்கும்போது அது தொடர்பில் கலந்துரையாடுகின்றோம், அதனை பார்க்கின்றோம் என தொடர்ச்சியாக கூறுகின்றனர். இன்னும் எத்தனை நாட்களுக்கு காத்திருக்க வேண்டும்? மக்களுக்கு நீதி கிடைக்காத சூழலில் இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு காத்திருக்க வேண்டும் என வினவுகின்றேன். இன்னும் எத்தனை ஃபைல்கள் வீணாக உள்ளன? அவையும் அற்றுப்போனதால் பின்னர் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு என்னவென்பதை வினவுகின்றேன். அவை மீளவும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படுமா? அரசாங்க வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளதாக கூறி மக்களுக்கு கரட் காண்பித்தீர்கள். எங்கே அந்த வழக்கு தொடுநர் அலுவலகம் என வினவுகின்றேன். ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள வழக்கு தொடுநர் அலுவலகத்தில் யார் அமர்ந்திருந்தார்கள் என்பதையும் நாம் அறிவோம். வழக்கு தொடுநர் அலுவலகத்தில் சட்டமா அதிபரே அமர்ந்திருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக சட்டமா அதிபர் தெரிவித்துவிட்டு அங்கு அமர்ந்து எது தொடர்பில் கலந்துரையாடினார்? இது தொடர்பில் எமக்கு பிரச்சினை உள்ளது.
කියනවා නම් එතන වාඩි වෙලා මොනවද සාකච්ඡා කරේ? අපිට ගැටලු තියෙනවා මේවා.
නීතිපති දෙපාර්තමේන්තුව ස්වාධීන ආයතනයක්. නීතිපති දෙපාර්තමේන්තුවට හොරෙන්.
சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு சுயாதீன நிறுவனம். சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு புறம்பாக ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணிகள் சென்று கூட்டம் நடத்தி வழக்குகளை தலையீடு செய்ய முடியாது. அது கட்டாயமாக சுயாதீன நிறுவனமாக செயற்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கில் தலையீடு செய்ய முடியாது. சுயாதீனமாக செயற்பட வேண்டும். கடற்படை தளபதிகளை காப்பாற்றுவதற்காக சட்டமாதிபர் செயற்பட முடியாது. சட்டமாதிபர் திணைக்களம் சுயாதீனமான நிறுவனமாக செயற்பட வேண்டும். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காமல் விசேட அதிரடிப்படையினருக்கு ஆதரவாக செயற்பட முடியாது. சட்டமாதிபர் திணைக்களம் சுயாதீன நிறுவனமாக செயற்பட வேண்டும். சட்டமாதிபர் மக்களுக்காக சுயாதீனமாக செயற்பட வேண்டும். மக்களுக்கு கீழேயே இந்த அனைத்து நிறுவனங்களும் இயங்குகின்றன. தொடர்ந்தும் எமது வாயை மூடுவதற்கு முயற்சிக்க வேண்டாம். எம்மை தொடர்ச்சியாக அச்சுறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டாம். நீதியை நிலைநாட்டுவதாக தெரிவித்தே இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கும் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நீங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். சட்டமாதிபர் திணைக்களம் சுயாதீன நிறுவனம், பாராளுமன்றத்திற்கு பதில் சொல்ல தேவையில்லை. நிறைவேற்ற அதிகாரமே சட்டமாதிபருக்கான அதிகாரங்களை வழங்குகின்றது. எனவே வழக்குடன் தொடர்புடைய விடயங்களுக்கு நிறைவேற்ற அதிகாரமே பதில் கூற வேண்டும்.
පැන නගින ආයතනයක් නෙමෙයි. නීතිපති කියන්නේ විධායකයා හරහා බලය පැන නගින ආයතනයක්. ඒතර විධායකයා වග කියන්න ඕනේ නඩු පැවරීම් කටයුතු වලට.
මං අම්මා කෙනෙක් වශයෙන්
திருகோணமலையில் கன்சைட் முகாமில் காணாமல் போனவரின் ஒரு தாயாக கூறுகின்றேன். எனக்கு இதுவரையில் நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. நீதியை தேடியே இங்கு வந்தேன். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதியை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை. எனவே எனது பிள்ளைக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
මං ඉල්ලන්නේ මගේ ළමයාට යුක්තිය ඉෂ්ට කරලා දෙන්න.
சட்டமா அதிபரிடம் நீதி கோரி ஒரு குழுவினர் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கும் போது சட்டத்தரணிகள் குழாத்தினர் சட்டமா அதிபருக்கு ஆதரவு தெரிவித்து சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு சென்றனர். எதிர்க்கட்சியின் பிரேம்நாத் சி தொலவத்த, குணரத்ன வன்னிநாயக்க உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாத்தினர் சென்றிருந்தனர். ஃபீல்ட் லாயர்ஸ் என்ற அமைப்பின் ஊடாக அவர்கள் சட்டமா அதிபருக்கு ஆதரவு வழங்குவதாக கடிதம் ஒன்றினையும் கையளித்தனர்.
You guys know the people who know the law. I mean, I'm not above the law. Definitely. I, if I make a mistake, there is a court of appeal there, mm. and there is Supreme Court there. Please go there and challenge me. I mean, and if the court tells me to do something, I'll be more than happy to do it.
විශේෂයෙන්ම අපි නීතිඥවරු හැටියට අධිකරණයට සහ නීතිපති දෙපාර්තමේන්තුවට යම්කිසි බාධාවක් එහෙම නැත්නම් ඒගොල්ලොන්ගේ තීරණ ගැනීමට යම්කිසි අභියෝගයකට ලක් කරන්න හදනවා නම් කවුරු හරි ඒකට අපි විරුද්ධයි.
தற்போது நாங்கள் சட்டத்தரணிகள் என்ற வகையில் பொதுவாக நீதிமன்றத்திற்கு மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு சில தடைகள் காணப்படுகின்றன. அவ்வாறென்றால் யாரோ ஒருவர் தீர்மானம் எடுக்க எதிராக இருந்தால் நாங்கள் அதை எதிர்க்கின்றோம்.
දැන් මේ මේ ආණ්ඩුව මේ ආණ්ඩුවේ සමහර සමාජ මාධ්‍ය සමාජ වෙබ්සයිට් වලින් මොකද්ද කරන්න හදන්නේ?
சட்டமாதிபர் திணைக்களம் சுயாதீனமாக செயற்பட வேண்டும். எவ்வாறாயினும் நீதிமன்றம் சட்டமாதிபர் திணைக்களம் சுயாதீனமாக செயற்படவில்லை என்றால் நாட்டு மக்களுக்கு பாரிய பிரச்சினை உள்ளது.
මේ නීතිපතිතුමාට අනවශ්‍ය බලපෑම් කරන්න හදනවා. ඒ අනවශ්‍ය බලපෑම් කරන්න කරනවා නම් අධිකරණය සහ නීතිපති දෙපාර්තමේන්තුව ස්වාධීනව කටයුතු කරන එක අපි වග බලා ගන්න අපි නීතිඥවරු හැටියට.
எங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை உள்ளதால் சட்டமாதிபரை சந்திக்க நாங்கள் இன்று வந்தோம். சட்டமாதிபர் திணைக்களத்தில் சில அதிகாரிகள் தொடர்பில் பிரச்சினைகள் காணப்படுகின்றன. ஆனால் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சட்டத்தரணிகளுக்கு இது பொருந்தாது.
මොකද ඒ ආයතන දෙක දෙපාර්තමේන්තුවේ නීතිපතිතුමාට ඒක බලපාන්නේ නෑ.